Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய ஆண்டிலும் பிரவேசிக்க கர்த்தர் நமக்கு கிருபை தந்து இந்த இரண்டாவது நாளிலே தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளும் ஜெயத்தின் நாளாய் உங்களுக்கு அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனமும் ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனமும் நமக்கு ரேமாவாக கொடுக்கப்படுகின்றன. Book of Genesis chapter forty-nine verse twenty-five and Book of Genesis chapter thirty-one verse twenty-nine. நான் ஆதியாகமம் முப்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்பதை வாசிக்கிறேன். உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு, ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபோடே உண்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று நேற்று ராத்திரி என்னோடே சொன்னார். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற ரேமா வார்த்தை, மற்றவர்களின் தேவன் என்பவர் உங்களின் தேவனாக மாறி உரிமை பெறும்போது நீங்கள் ஜெயிப்பீர்கள். மற்றவர்களின் தேவன் உங்களின் தேவனாக மாறும்போது நீங்கள் உரிமை பெற்று ஜெயிப்பீர்கள். அன்பானவர்களே, யாக்கோபு இருபது வருட காலம் லாபானோடு இருக்கிறார். இந்த யாக்கோபை கர்த்தர் பெத்தேலிலே சந்தித்தார். சந்தித்து அந்த ஏணியின் மேல் நின்று சொன்னார், நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், உன்னுடைய தேவனாகவும் மாற நான் விரும்புகிறேன் என்று சொன்னார். நீங்க நல்லா பாருங்க பிள்ளைகள், இந்த காலவெளியில பார்ப்பீங்கன்னா, நீங்க ஜெபிக்கும் போது உங்க ஜெபத்துல உங்க அப்பாவுடைய தேவனா இருந்து கர்த்தர் ஆசீர்வதிக்கிறது ஒரு பகுதி. ஆனா அவர் உங்கள் தேவனா மாறணும். சில நேரத்துல பாஸ்டர் நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஐயா நீங்க ஜெபம் பண்ணுங்க, நீங்க எங்களுக்காக வேண்டுதல் பண்ணுங்க, நீங்க ஜெபிக்கிறதுனால கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பார். அது உண்மையே, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் கர்த்தர் இந்த புதிய வருடத்தின் துவக்கத்திலேயே உங்கள் தேவனாயிருக்க கர்த்தர் விரும்புகிறார். யாக்கோபின் தேவனாயிருக்க கர்த்தர் விரும்புகிறார். அந்த உறவுல உரிமை கொடுக்கணும் ஆண்டவருக்கு. யாக்கோபிட்ட இருபது வருஷமா கர்த்தர் அதை எதிர்பார்க்கிறார். அவன் அதுக்கு இடமே கொடுக்கல. லாபான் பாருங்க, யாக்கோபை பார்த்து சொல்லும் போது சொல்றான், உங்கள் தகப்பனுடைய தேவன். யாரை சொல்லுகிறான்? ஆபிரகாமையும் ஈசாக்கையும் தான் சொல்றான். அவன் யாக்கோபின் தேவன் சொல்லல பாருங்க. மற்றவர்கள் நம் மூலமாய் கர்த்தர் செய்கிற கிரியை கண்டு நம்முடைய தேவன் ஆண்டவரை பார்த்து சொல்லணும்.
தாவீதின் தேவன், தானியேலின், அவங்க அவங்களாம் அவங்கள தங்களை உரிமையாக வச்சிருந்தாங்க இல்லையா? அது போல் இந்த வருஷத்தின் துவக்கத்திலேயே அந்த உறவுல ஸ்ட்ராங்காக நின்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லணும், நீ என் மகன். நம்ம சொல்லணும், அவர் என் தேவன், அவர் எங்கள் தேவன். அப்பாவுடைய தேவன் அல்ல, தாத்தாவுடைய தேவன் அல்ல, பாஸ்டருடைய தேவன் அல்ல, என் தேவன். அந்த உரிமை கொடுக்குற இடத்துக்கு நீங்க உறவு கொள்ளுங்க. ஆனா பாருங்க, யாக்கோபு இது இது வந்து லாபான்ட்டு வந்தப்ப சொல்லப்பட்ட வார்த்தை. ஆனா யாக்கோபு அப்படியே இல்லைல்ல. யாப்போக்கு நதிக்கரையில பெனியேல்ல வந்து தன்னுடைய தொடை நரம்பு சுளுக்கப்பட்டு தேவனோடு இணைந்து அங்க ஒரு ஆசீர்வாதத்தை பெறான் இல்லையா? அந்த இடத்துல அந்த உறவு ஸ்ட்ரெங்தன் ஆயிடுச்சு, பலமாயிட்டு. அதுக்கப்புறம் அவன் தன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும் போது யோசேப்பை பார்த்து சொன்னான், ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது இருபத்தி ஐந்து, அதுவும் இன்னைக்கு நமக்கு ரேமா. அதுல என்ன தெரியுமா சொன்னா, உன் தகப்பனுடைய தேவனாலே ஆயிற்று. யார் அந்த உன் தகப்பன்? யாக்கோபின் தேவனால். நீங்க அதுக்கப்புறம் ஏசாயா மற்ற தீர்க்க தரிசன புஸ்தகங்கள்லாம் வாசிச்சு பாருங்க, யாக்கோபின் தேவன், யாக்கோபின் தேவன். சங்கீதங்கள்ல பாருங்க, யாக்கோபின் தேவன் உங்களுக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். அந்த உரிமை எடுக்கிற இடத்துல வா தம்பி, வா தங்கச்சி, வாங்கம்மா, வாங்க ஐயா. இந்த இன்னும் ஒரு சாதாரண கிறிஸ்தவ வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வேணாம். என் தேவன், என்னுடைய தேவன், என் மூலமாய் அறியப்படுகிற தேவன், அந்த அந்த உரிமை இருக்கிற இடத்துக்கு உங்களை நீங்க ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் உங்களை கொண்டு பலத்த கிரியை செய்வார். அதற்கு உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? தாவீது ஒப்பு கொடுத்தானே, தாவீதின் தேவன் அடிக்கடி சொல்றான்ல, தாவீது என் தேவன். அறுபத்தி மூணாம் சங்கீதத்துல தாவீது சொல்றான், தேவனே நீர் என் தேவன். எங்க ஈசாயின் தேவன் அல்ல, போவாசின் தேவன் அல்ல, அவங்களாம் இருந்தாங்க நல்லதுதான், ஆனா நீர் என் தேவன், நீர் என் தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். அப்ப இந்த உரிமையை நம்ம பாராட்டுறதுக்கு ரெண்டு காரியம் என்ன காலை வேளையில செய்யுங்க. ஒன்று, ஜெபம், துதி, ஆராதனை, இதில் ஸ்ட்ராங்காக இருங்க. மறுபடியும் சொல்கிறேன், நல்லா ஒரு மணி நேரம் ஜெபிங்க டெய்லி. வருஷம் புதுசு விட்டுறாதீங்க, ஸ்டார்டிங்கே கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒன் ஹவர் ப்ரேயர் ஒரு நாளைக்கு நல்லா முழங்கால் போட்டு ஜெபிங்க, உறவு வந்துடும். நல்லா ஒரு ஒன் ஹவர் உட்காந்து பைபிள் முழுசும் படிங்க, எத்தனை படிக்க முடியுமோ படிங்க. நல்லா கைத்தட்டி ஆராதனை பண்ணுங்க ஆண்டவரை. ஆ மற்ற அடிமைத்தனத்தெல்லாம் விட்டுட்டு இதுக்குள்ளே வந்து நல்லா செஞ்சு பாருங்க, ஆண்டோடைய உரிமை உங்களுக்குள்ளே வரும், உறவு ஸ்ட்ரெங்தன் ஆகிடும். ரெண்டாவது, அர்ப்பணிங்க, நல்லா பூரணமாக அர்ப்பணிங்க. உலகத்தோட இனிமே நமக்கு வேண்டாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறை கர்த்தர் நமக்கு ஜெயமாக நடத்தி தரேன்னு சொல்லியிருக்கிறார்ல, கண்டிப்பாக அதை கர்த்தர் செய்வார். ஆகவே அர்ப்பணிங்க, நல்லா உறவு கொள்ளுங்க, கர்த்தர் உங்களுக்கு இந்த கிருபையை தருவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையில நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வருஷத்தின் துவக்கத்தில் நீங்க கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். மற்றவர்களின் தேவன் என்று அல்ல, என் தேவன், என் தேவன் என்று சொல்லுகிற அளவுக்கு ஆண்டவரே அந்த உரிமை பெறத்தக்கதாக உம்முடைய பிள்ளைகளை ஆயத்தப்படுத்துங்க. நல்ல அர்ப்பணிப்பையும் நல்ல உறவு கொள்ள வேண்டிய நேரத்தையும் உங்க செலவிட உதவி செய்யுங்க. கர்த்தரை செய்கிறபடியால் கொடான கொடி ஸ்தோத்திரம். துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்கள் உறவை தேவனோடு பலப்படுத்துவாராக. ஆமென்.